பிள்ளைகளுடன் வாழும் குடும்பங்கள் மருத்துவ பிரச்சினைகள் அல்லது ஒற்றை பெற்றோராக பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய சூழல் போன்று பொதுவாக வாழ்வில் அதிக சவால்களை எதிர்நோக்குவர். எனவே முழுமையான தொன்னூற்றொன்பது ஆண்டு குத்தகை காலத்தில் வீடு வாங்க அவர்கள் சிரமப்படக்கூடும். அதனால் அவர்களுக்கு இந்த ஈரரை ஃபிளெக்சி வீடுகள் கை கொடுக்கும் என்றார் பிரதமர். இந்த உதவித் திட்டங்கள் குறித்து அமைச்சுகளுக்கான நிதி ஒதுக்கீட்டுக்கான விவாதத்தின் போது தேசிய வளர்ச்சி அமைச்சு பின்னர் விவரிக்கும் என்றார் திரு வோங். பதினெட்டு வயதுக்கும் குறைவான குறைந்தது ஒரு பிள்ளை உள்ள, ஏற்கெனவே மானியத்துடன் கூடிய வீவக வீட்டை வாங்கிய குடும்பங்களுக்கு உதவுவதற்காக இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் புதிய தொடக்கத்திற்கான வீட்டுத் திட்டம் தொடங்கப்பட்டது. வீட்டு விலையை கட்டுப்படியானதாக ஈரரை ஃபிளெக்சி மூவரை வீடுகள் நாற்பத்தைந்து முதல் அறுபத்தைந்து ஆண்டு வரையிலான குத்தகை காலத்துக்கு விற்கப்படுகின்றன. வீட்டின் ஆகஸ்டில் இளைய விண்ணப்பதாரருக்கு தொன்னூற்றைந்து வயதாகும் வரை குத்தகை காலம் இருக்க.